சேர்ந்த இளைஞர் போதை ஊசி செலுத்திக் கொண்டதால் உயிரிழந்த பரிதாபம்.
நான் சாம்பலாக்கிக் கொள்ளப் போகிறேன். <laughs> எனது மரணத்திற்கு பிறகாவது அந்த மகேசன் மனம் கனிந்து வரம் தருகிறானா இல்லையா என்பதை பார்த்து விடுகிறேன்.
நீ இன்றி நாங்கள் இல்லை. உங்களுக்கு ஒரு அழிவு என்றால் நினைத்து பார்க்கவே அச்சமாக இருக்கிறது அண்ணா.
அச்சமா உனக்கா? சூரனின் தம்பி அச்சப்படலாமா? அச்சம் உள்ளவனும் வீரம் இல்லாதவனும் எதையும் சாதிக்க முடியாது. இந்த உலகில் அறிவால் சாதிக்க முடியாத பல விஷயங்களை தைரியத்தால் தான் சாதிக்க முடியும்.
தைரியம் உங்களுக்கு இருக்கலாம், ஆனால் உங்களை இழக்கும் மனோபாவம் எங்களுக்கு இல்லை. அண்ணா, இந்த விஷயத்தில் தாங்கள் தவறாக சிந்தித்து தவறான முடிவுக்கு வந்து விட்டீர்களோ என்றுதான் தயக்கமாக இருக்கிறது.
தயக்கமா? தயக்கமோ மயக்கமோ நடுக்கமோ கலக்கமோ இந்த சூரபத்மனை ஒரு நாளும் நெருங்கியதே இல்லை. ஒருவன் செய்யும் மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? தான் தவறு செய்து விடுவோமோ என்று தவறாக சிந்திப்பதுதான். தாரகாசுரா, அச்சம் நமது ஆண்மையை குறைத்துவிடும். வரத்திற்கு ஆசைப்பட்ட நாம் இழப்பை கண்டு அஞ்சக்கூடாது. சிரமம் இல்லாமல் எது கிடைக்கிறதோ அது சிரமம் இல்லாமலேயே போய்விடும். இழப்பால் பெற்ற வரங்கள் மட்டுமே நிலைத்து நிற்கும்.
நிலைத்து நிற்க வேண்டும். சூரபத்மனின் புகழ், வீரம், ஆயுள் அனைத்தும் என்பதே எங்கள் எண்ணம். ஆனால் சூரபத்மனை அழிந்து விட்டால் இந்த அசுரகுலமே நிலைகுலைந்து போய்விடாதா? அண்ணா, இப்படி சொல்லுகிறேன் என்று தவறாக எண்ணக்கூடாது. கொண்ட கொள்கையில் பிடிவாதம் இருக்கலாம் அண்ணா, ஆனால் குருட்டுத்தனம் ஒரு நாளும் இருக்கக்கூடாது அண்ணா, ஒரு நாளும் இருக்கக்கூடாது.
குருட்டுத்தனமும் அடிமைத்தனமும் ஆண்டாண்டு காலமாக அசுரர்கள் வாழ்க்கையில் இருந்து வருகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. இதை மாற்றுவதற்காகத்தான் தற்போது இந்த சூரபத்மன் சூளுரைத்து கிளம்பி இருக்கிறான். உனது போதனைகளை இத்தோடு நிறுத்திக் கொள். எதையும் செய்ய முடிந்தவனால் தான் சாதிக்க முடியும். செய்ய முடியாதவனால் போதிக்க மட்டும்தான் முடியும். இனி எவன் பேச்சையும் கேட்க நான் தயாராக இல்லை. உயிருக்கு பயந்த கோழைகள் இப்போதே ஒதுங்கிக் கொள்ளலாம். உயிர் எமக்கு ஒரு பொருட்டல்ல. தாரகாசுரா, இந்த உடல் நிற்கும் வரைதான் நெடுஞ்சுவர். நிரந்தரமாக நீட்டிப்படுத்தி விட்டால் வெறும் குட்டிச்சுவர் தான். இந்த குட்டிச்சுவரை காப்பாற்றுவதற்காகவா வெட்டி கதையை அளந்து கொண்டிருக்கிறாய்?
இனி உயிர் உயிர் என்று என் முன்னால் ஒப்பாரி வைக்காதே. ஆண்டாண்டு காலமாக தேவர்கள் அசுரர்களை வதம் செய்யும் கதைக்கு இனியாவது ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். இதோ இப்போதே இங்கு இந்த யாகத்தீயில் இறங்குகிறேன். எவன் தடுத்தாலும் வெட்டி வீழ்த்துவேன். இது எனது வீர வாளின் மீது ஆணை.
அண்ணா, ஆணையிட்டு அழிய போகும் அண்ணனுக்கு, என் அண்ணனுக்கு இனி அனுதாபப்படுவதை தவிர வேறு என்ன செய்ய முடியும்? பிள்ளை வரம் வேண்டி போன பெண் தன் புருஷனையே இழந்த கதையாக இறப்பில்லாத வர வேண்டி இன்று எமது அண்ணனையே இழக்கப் போகிறோமே அண்ணா.
அடே தாரகா, இழப்பை கண்டு ஏனடா இப்படி புலம்புகிறாய்? அசுர குலத்தில் அழுகுரல் கேட்கலாமா? சூரனின் தம்பி பேதையை போல் பேதலித்து புலம்பலாமா? படுகளத்தில் ஒப்பாரி எதற்கடா? விலகி நின்று வேடிக்கையை பார்.
வேண்டாம் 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 அண்ணா, வேண்டாம்.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம்.
ஐயோ அண்ணா, அண்ணா, ஆற்றில் கரைத்த மஞ்சளை போல அண்ணனின் உடல் அக்னியில் கரைந்து விட்டதே. என்ன செய்வேன், என்ன செய்வேன்? ஆ ஈசனே, இன்னுமா உனக்கு இரக்கம் பிறக்கவில்லை?
தாரகாசுரா, கவலை வேண்டாம். தவம் வென்றது, யாகம் நிறைவு பெற்றது, என் மனமும் நிறைவு பெற்றது.
ஈசனா, எம்பெருமாள் ஈசனா, எமக்கு காட்சி தந்தருளுவது வணங்குகிறேன் சுவாமி. சூழ நாயகா, எங்கள் சூரபத்மனுக்கு ஏற்பட்ட கதியை பார்த்தீர்களா?
கதியையும் விதியையும் வென்று விட்டான் சூரபத்மன். கவலை கொள்ளாதே. சூரபத்மன் தன் உயிரையே தானமாக தந்து தவத்தை பூர்த்தி செய்திருக்கிறான். இதோ இப்பொழுதே ஆகாய கங்கையை இந்த அக்னிகுண்டத்திற்கு வரவழைக்கிறேன். சாம்பலான சூரபத்மனை உடனே உயிர்ப்பிக்கச் செய்கிறேன். தாரகாசுரா, அதோ அங்கே பார், ஆகாய கங்கையின் அற்புதம்.
ஹர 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 மகாதேவா, ஹர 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 மகாதேவா, ஹர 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 மகாதேவா. மகேஸ்வரா, வணங்குகிறேன் ஐயனே, வணங்குகிறேன். இந்த எளியவனின் தவத்திற்கு இறங்கி வந்து காட்சி அளித்தமைக்கு 1000 கோடி நன்றிகள் சுவாமி. நெருப்பே வடிவான நீலகண்டா, நெருப்பால் மறைந்த எம்மை, நீரால் உயிர்ப்பித்த உம்மை எப்படி போற்றுவது புகழ்வது என்றே எமக்கு புரியவில்லை.
புகழ்வது இருக்கட்டும்.
Sir, you will love the view from the house.
எங்கள் சித்தமெல்லாம் நிறைந்திருக்கும் சிவபெருமான், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் கடவுளே, விஷ்ணு, பிரம்மன், இந்திரன் முதலான தேவர்கள் எவராலும் எங்களுக்கு மரணம் சம்பவிக்க கூடாது. பறவைகள், விலங்குகள், ஊர்வன பரப்பன என்று எந்த ஒரு விலங்கினங்களாலும் எங்களுக்கு அழிவு ஏற்படக்கூடாது. அது மட்டுமல்ல, தேவர்கள், முனிவர்கள் என்று அண்ட சராசரங்களிலும் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் வெல்லத்தக்க ஆயுதங்களும் எங்களுக்கு வேண்டும் சுவாமி.
சூரபத்மா, உன் எண்ணப்படியே அனைத்தும் வழங்கினோம். 1008 யாக குண்டங்கள் வைத்து தவம் செய்த காரணத்தினால் இன்று முதல் 1008 அண்டங்களையும் நீ அடக்கி ஆள்வாய். 108 யாக குண்டங்கள் வைத்து தவம் செய்த காரணத்தினால் 108 யுகங்கள் நீ அழிவின்றி ஆட்சி செய்வாய். அது மட்டுமின்றி எந்நேரத்திலும் நீ சென்று வர உனக்கு இந்திரஜாலம் எனும் தேர், சிங்க வாகனம் மற்றும் பாசுபதம் உள்ளிட்ட தெய்வ கடைகலங்கள் உமக்கிருக்கும். அழியாத வஜ்ர யாக்கை இன்று முதல் உனக்கே உரியதாகட்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கும் எக்காலத்திலும் எமது சக்தியின்றி வேறெந்த சக்தியாலும் உனக்கு மரணமில்லை என்று யாம் வரமளிக்கிறோம். தேவர்கள் இன்று முதல் உன்னை வணங்குவார்கள். இந்திரனே உன்னை உன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பான். மன்மதன் உன் மனதை குளிர்விப்பான். பெற்ற வரங்களை பிழையின்றி பயன்படுத்தி உற்ற முறையில் உயர்வடைக. எண்ணம் போல் வாழ்க, வளர்க, வெல்க.
நன்றி நாகேஸ்வரன், மிக்க நன்றி. அசுரர் குலம் தழைக்க அளவற்ற வரங்களை வாரி வழங்கிய வள்ளல் தங்களது ஆசியோடும் எங்களது குலகுரு சுக்கராச்சாரியாரின் ஆலோசனைப்படியும் இனி எங்களது அசுரர் குலத்தின் அரசாட்சி அமர்க்களமாக தொடரும். நன்றி மகேஸ்வரா, மிக்க நன்றி. வணங்கி விடைபெறுகிறேன்.
நன்றி சர்வேஸ்வரா.
வணங்குகிறோம் குரு.
மங்களம் உண்டாகட்டும். நடந்து முடிந்து விட்டது பார்வதி பரமசிவன் திருமணம். இனி நடக்காது. தேவர்களின் கனவு ஒரு நாளும் பலிக்காது. அசுரர்களின் குலகுரு இந்த சுக்கராச்சாரியார் உயிரோடு இருக்கும் வரை எதையும் நடக்க விட மாட்டேன். சூரபத்மா, தாரகாசூரா, நீங்கள் விரைந்து செயலாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
சொல்லுங்கள், செய்கிறோம்.
ஈசன் சக்தியால் தவிர வேற எந்த சக்தியாலும் மரணமில்லை என்ற வரத்தை பெற்ற நீங்கள் ஒன்றை மட்டும் மறந்துவிடக்கூடாது. நாம் எது நடக்காது நடக்கக்கூடாது என்று நினைத்தோமோ அது நடந்தேறிவிட்டது. சிவனும் சக்தியும் ஒன்றிணைந்து சிவசக்தியாகி விட்டார்கள். அடுத்து விநாயகர் முருகன் பிறப்பும் நடந்தேறிவிட்டது. நம்முடைய வேதனையும் இப்பொழுது தொடங்கிவிட்டது.
வேதனை ஏதும் இல்லை குருதேவா. இனி நமது சாதனைகள் நிச்சயம் தொடரும். இந்த சூரபத்மனையும் அவனது அசுரகுலத்தையும் வேதனைப்படுத்தி பார்க்க இனி எவனாலும் முடியாது. எவன் பிறந்தாலும் எமக்கு கவலை இல்லை.
உமக்கு வேண்டுமானால் கவலை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அசுரர்களின் குலகுரு என்ற முறையில் உங்களுக்கு வர இருக்கும் நன்மை தீமைகளை பற்றி நான் தான் அதிகம் கவலைப்பட வேண்டியிருக்கிறது. சரி, அது போகட்டும். தேவர்களை அவமானப்படுத்தி அழைத்து ஒழிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தேனே, எமது வாக்கை நிறைவேற்றினீர்களா?
குருவாக்கிற்கு மறுவாக்கு ஏது? அவர்களை பழிவாங்கும் படலம் எப்போதோ துவங்கிவிட்டது குருதேவா. பெற்ற வரங்களை வைத்து முற்றிலுமாக தேவர்களை அழித்து ஒழிப்போம். ஏற்கனவே இந்திரலோகத்திற்குள்ளேயே புகுந்து இந்திரனின் மகன் சயந்தனை கைது செய்து சிறையில் அடைத்து விட்டோம் குருதேவா. சொர்க்கலோகத்தையே தகர்த்தெறிந்து விட்டு கேட்டதையெல்லாம் கொடுக்கும் கற்பக மரத்தையே கவர்ந்து வந்திருக்கிறோம் சுவாமி. குபேரனின் குபேரப்பட்டினத்தை தாக்கி முற்றிலுமாக கொள்ளையடித்து வந்திருக்கிறோம் குருதேவா. சிவனின் படைக்கலனான பாசுபத அஸ்திரத்தையே பயன்படுத்தி அந்த அக்னி தேவனையே அடக்கி விட்டு வந்திருக்கிறோம். இவ்வளவு ஏன், எல்லோரையும் அழிக்கும் யமன் நகரத்திற்குள்ளேயே புகுந்து அந்த யமனை வென்று வந்திருக்கிறோம்.
அது மட்டுமல்ல, நாகலோகத்திற்குள்ளேயே சென்று அந்த ஆதிசேஷனையே அலற வைத்து விட்டு அமிர்தத்தை அப்படியே பறித்து வந்திருக்கிறோம் சுவாமி.
அமிர்தம் என்ன, அந்த சராச்சரங்களில் இருக்கும் அனைத்துமே தற்பொழுது எங்கள் கையில் குருதேவரே. விஷ்ணுவின் சக்கராயுதமே என் கழுத்தில் தங்கமலையாக கிடைக்கிறது. வான் சுமந்த தேவர்களே நம் கட்டளைப்படி மீன் சுமந்து வருகிறார்கள் குருதேவா.
சபாஷ் சபாஷ்! சுமக்கிறார்களா? சுமக்கட்டும் சுமக்கட்டும். இத்தனை காலம் நமக்கு சுமையாக இருந்தவர்கள் சுமக்கிறார்களா? அற்புதம், ஆனந்தம், சரியான சவுக்கடி. சூரபத்மா, தாரகாசூரா, இப்பொழுது நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். உடனடியாக தேவசக்தியை வரவழைத்து உங்களுக்கென்று ஒரு அழகிய தலைநகரை உருவாக்குங்கள். அதற்கு வீர மகேந்திரபுரம் என பெயரிடுங்கள். அதனை சுற்றி நீயும் உன் தம்பிகளும் சுகமாக வாழ 8 நகரங்களை உருவாக்குங்கள்.
8 திசைகளிலும் 8 நகரங்கள் எப்போதோ உருவாகிவிட்டது குருதேவா. நீங்கள் மனத்தில் நினைப்பதை ஒரு கணத்தில் செய்து முடிப்பான் இந்த சூரபத்மன். எமக்காக உருவாக்கப்படும் வீர மகேந்திரபுரத்தின் 8 திசைகளிலும் யமபுரம், இமயபுரம், இலங்காபுரம், நீலபுரம், அவுணபுரம், சுவேதபுரம், வாமபுரம், பதுமபுரம் என்ற 8 நகரங்கள் <laughs> எப்போதோ உருவாகிவிட்டது குருதேவா.
8 நகரங்கள் மட்டுமல்ல குருதேவரே, மேருமலையின் தென்பகுதியில் எனக்காக மாயாபுரம் என்கின்ற மகத்தான நகரமும், அடுத்த அண்ணன் சிங்கமுகனுக்கு அசுரபுரம் என்கின்ற அற்புதமான நகரத்தையும் உருவாக்கச் சொல்லி அண்ணன் சூரபத்மன் தேவசிற்பிக்கு எப்பொழுதோ கட்டளையிட்டு விட்டார்கள் குருதேவா.
கட்டளையிட்டால் மட்டும் போதாது, காரியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். தேவசக்தி உங்களுக்கென்று அழகிய நகரை நிர்மாணித்த பிறகு தேவசக்தியின் ஒரே மகளான பதும கோமலை சூரபத்மன் மணமுடிக்க வேண்டும். தேவர்கள் கதிகலங்க, அண்டங்கள் நடுநடுங்க, அறிவும் அக்கிரமும் அடுக்கடுக்காக அரங்கேற வேண்டும். அவை முறையாக நடக்கின்றனவா என்பதை கண்காணிக்க 6 அமைச்சர்களை நியமிக்கப்பட வேண்டும்.
அழிவு வேலைகளை கண்காணிப்பதற்காகவே ஏற்கனவே நியமிக்கப்பட்டு விட்டார்கள் குருதேவா.
சபாஷ்.
எங்கள் குருநாதர் என்ன நினைப்பார், எதை செய்ய சொல்வார் என்பது இந்த சூரபத்மன் அறியாததா என்ன? எல்லாமே தங்கள் எண்ணப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. கவலை வேண்டாம்.
அருமை அருமை
துர்குணன், துன்முகன், தர்மகோபன், சங்கபாலன், வக்ரன், மகிடன் என்ற 6 அமைச்சர்கள் தேவர்களை கொடுமைப்படுத்தும் பணிகளை கண்காணிப்பதற்காகவே நியமிக்கப்பட்டு விட்டார்கள் குருதேவா.
அருமை அருமை. சூரபத்மா, அமைச்சர்களை நியமித்தால் மட்டும் உமது பணி முடிந்து விடவில்லை.
குருவே,
நீ அசுரர்களின் தலைவனாக 1008 அண்டங்களை அடக்கியான மன்னனாக முடிசூட்டுக் கொள்ள வேண்டும். மேலும் அந்த பிரம்மனை உனக்கு உடனிருந்து முடிசூட்ட வேண்டும். தாரகாசுரா, முருகன் வளர்ந்து இப்பொழுது பெரியவனாகிவிட்டான். அவன் திருமணம் நடப்பதற்கு முன்பாகவே சூரபத்மனுக்கு நாம் முடிசூட்டு விழா நடக்க வேண்டும். அதனால் அந்த பிரம்மன் எங்கிருந்தாலும் உடனடியாக இழுத்து வாருங்கள்.
அப்படியாகட்டும்.
நன்றி, மங்களம் உண்டாகும்.
Grooming essentials and more. Delivered in 10 minutes. Zepto.
உலகத்தமிழ் மாநாடுகள் நடைபெற்றிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் உலக